மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Cuddalore மாவட்டத்தில் மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக காளியம்மன் கோவிலுக்கு சீர்வரிசை தட்டுடன் வந்த இஸ்லாமியர்களின் செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள கிள்ளை கிராமத்தில் பழமை வாய்ந்த காளியம்மன் கோவில் இருக்கிறது. இந்த கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. அப்போது சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க மங்கள இசையுடன் மகா கணபதி ஹோமம் உள்ளிட்ட யாகங்களை நடத்தினர். பின்னர் புனித நீர் ஸ்ரீ காளியம்மன் கோவிலின் விமான கலசங்களில் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அப்போது அப்பகுதியின் கிள்ளை தைக்கால் பகுதியைச் சேர்ந்த சையத் சாகாபாய் தலைமையில் இஸ்லாமிய மக்கள் ஒன்று கூடி காளியம்மனுக்கு வாழை, மாதுளை, திராட்சை உள்ளிட்ட பழ வகைகளை தட்டுக்களில் எடுத்து வந்து சீர்வரிசை செய்தனர். இந்த செயல் அப்பகுதியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த விழாவில் 5000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்தனர். இந்நிகழ்ச்சியில் சமூக பண்பாட்டாளர் ஈஸ்வரலிங்கம், அத்தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாண்டியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
காணிக்கையாக்குகிறோம். திருக்கோயில் குடமுழுக்கிற்கு
கடவுளின் கிருபையும் மகான்களின் ஆசியும் இங்கே வந்திருக்கின்ற அனைத்து சமூகங்களின் பேரிலும் இந்த அம்மனின் கடைக்கண் கடாட்ச பார்வை நிலைநின்று அனைத்து பேர்களின் குடும்பங்களிலும் சுபிட்சமும் சந்தோஷமும் நல்லவைகளும் நிகழட்டும். நாங்கள் கிள்ளை தர்கா ஹஜ்ரத் சையத் ஷா ரஹமத்துல்லா வலி பக்பலலாலா ட்ரஸ்டிலிருந்து இந்த அம்மனுக்கு சீர்வரிசை பேற்றுவதற்காகவும் இந்த விழாவினை ஏற்று நடத்தும் விழா குழுவினரின் அன்பு கட்டளையை நிறைவேற்றும் வகையிலும் இதில் கலந்து கொள்வதில் மிக மகிழ்ச்சி அடைகிறோம். அது மட்டுமின்றி ஜாதி, மத, இன, நிற பேதங்களை கடந்து ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசங்களை துறந்து ஒரு நூற்றாண்டுக்கு முன்பே இந்த அம்மனுக்காக எங்களுடைய தர்கா வக்ஃப் பூந்தோட்டத்திலிருந்து பூக்களை அனுப்பி வரவேற்பையும் அந்த அம்மனுக்கு விழா நடத்துவதற்காக கொண்டாட்டத்தையும் சொல்லிய வரலாறு எங்களுடைய அலுவலகத்தில் பதியப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த கடலோடி சமுதாயம் அனைத்து சமுதாயங்களுக்கும் ஒரு நாள் குறிக்கலாம், வருடங்கள் குறிக்கலாம், 1000 ஆண்டுகள் குறிக்கலாம். ஆனால் கடலோடி சமுதாயம் இருக்கின்றது, என்றிலிருந்து இந்த இயற்கையை கடல் படைத்திருக்கின்றதோ அன்றிலிருந்து இந்த இயற்கையினுடைய கடலின் தவப்புதல்வர்கள் இந்த மண்ணிற்காகவும் இந்த உலகத்திற்காகவும் சுபிட்சத்திற்காகவும் நல்லதிற்காகவும் செய்திருக்கிறார்கள். அதை நாங்கள் சிறமேற்கொண்டு அதை பாராட்டும் விதமாகவும் அதற்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் இந்த அம்மனுக்காக சீர்வரிசை கொடுத்து இந்த மக்களுக்காக நாங்கள் நன்றி தெரிவிக்க வந்ததை ஏற்றுக்கொண்டதற்காக மறுபடியும் அவர்களுக்கும் விழா குழுவினருக்கும் தலைவர்களுக்கும் இதில் பங்கேற்றுக் கொண்டிருந்த அத்தனை குடும்பங்களுக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் நிம்மதியான வாழ்க்கையையும் அனைத்து சமூகங்களை கடந்து ஜாதி மத இன பிற பேதங்களை கடந்து ஏழை பணக்காரர் என்ற வித்தியாசங்களை துறந்து எல்லோரின் வீட்டிலும் அம்மனின் அருள் இறங்க வேண்டும் என்று உங்களுடைய நல்ல பிரார்த்தனைகளை என்னோடு சேர்த்து சொல்லி வாய்ப்பு தந்தமைக்காக நன்றிகளையும் தவறாக பேசியிருந்தால் மன்னிப்பையும் வேண்டி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.